தமிழ் பொது வேட்பாளர் விடயத்துக்கு பின்னுக்கு இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளை நான் ஒரு பொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்களை நாங்கள் மக்களுக்கு அவங்களை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. நான் சின்ன ஒரு உதாரணம் ஒன்று மட்டும் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற அமர்வு நடந்த பொழுது நான் இது சாட்சிக்காக சொல்றேன், மற்றவரிடம் ஊடக நண்பர்கள் கோலடிச்சு கேட்கலாம் நடந்ததா இல்லையாண்டு. நானும் எங்களுடைய அம்பாறை மாவட்டம் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் எம்பி, அத்தோடு எங்களுடைய சம்பந்தன் ஐயாவுடைய இடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட குகதாசன் ஐயாவும், அதோடு இன்னொரு அரசியல்வாதி, இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் கையெழுத்து போட்டு ஒரு அரசியல்வாதியும் இருக்கிறது. இருக்கும் பொழுது தென் மாகாணத்தில் இருக்கும் ஒரு முன்னாள் ஒரு அமைச்சர், தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கருடைய ஒரு புரோக்கராக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு முன்னாள் அமைச்சர் வருகை தந்தார். வருகை தந்து அவருக்கு தமிழும் தெரியும். அப்போ அவர் ஒரு அளவு இவரை தட்டி சொன்னார், என்ன பொது வேட்பாளர் என்று ஏதோ சைன் பண்ணியிருக்கிறீங்க என்று சொன்னார். அப்போ நான் பகுதியாக சொன்னால் இவர் தான் பொது வேட்பாளர் போல என்று, அப்போ தான் நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு வாக்கு கொஞ்சம் சேகரிக்கலாம், இவர் தான் பொது வேட்பாளர் போல என்று சும்மா நக்கலா நான் சொன்னேன். நான் சொல்ல அந்த அமைச்சர் சொல்றார், இல்லை இல்லை அப்படி இல்லை, இவர்களுக்குத்தான் பிஸ்னஸ் சரியாக விளங்கும். ஏனென்றால் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பேசினால்தான் பிரதானமான வேட்பாளர் அனைவரும் இவங்களை அழைத்து உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும் எங்களை ஆதரவு தருவதற்கு என்று சொல்லுவார்கள் என்றதை அந்த இடத்திலே சொல்லியிருந்தார். இது சிவில் சமூக அமைப்பில் இருக்கிற தலைவர்களுக்கு தெரியாது.
தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தில் ஒப்பமிட்ட தமிழ் கட்சி தலைவர்கள் பெரும்பான்மை தலைவர்களிடம் பெருமளவான பணத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடனே இவ்வாறு செயல்பட்டுள்ளனர் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தியுள்ளார். செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில்,
உண்மையிலே இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு ஒருக்கா தான் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரும். தற்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடிய ஒரு காலப்பகுதி இருக்கு, இன்னும் தெரியாது. உண்மையிலே எனக்கெண்டா ஜனாதிபதி தேர்தல், அந்த தேர்தலில் நான் போய் வாக்கு போட்டு தேர்தலிலே அந்த வாக்கு அறிவித்தல் தரும் வரைக்கும் தேர்தல் நடக்குமா நடக்காதான்ற சந்தேகம் என்னுடைய மனதில் இருக்கின்றது. உண்மையிலே இன்ற சட்டதாரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரிந்திருக்கும். எனக்கு தேர்தல் இதே போல தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கும் என்று வேட்பாளர்களை போட்டு கூட்டங்களை நடத்தி, ஏன் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் சில கூட்டங்களுக்கு வந்திருந்தோம், யாழ் மாவட்டத்திலும் சில கூட்டங்களை நாங்கள் நடத்துவதற்கு இருந்தோம், ஆனால் அதுக்கு வரவில்லை, நல்ல காலம் காசு மிச்சம். இப்படி தேர்தல் நடக்கும் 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 என்று எத்தனையோ இடங்களில் கூட்டங்களை வச்சு கடைசியில் காசு செலவு தான் மிச்சம். அந்த தேர்தல் வேட்பு மனுக்காக அந்த கட்டணம் செலுத்தின காசு இன்னும் அந்த காசு கூட திருப்பி அரசாங்கம் தரல, 3 லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு வேட்பாளரும் கட்டிய காசு. அப்போ இப்போ தேர்தல் நடக்குமா நடக்காதான்றது தெரியாது. ஆனால் ஒரு தேர்தல் நடக்கும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இதில் நான் நினைக்கிறேன், எங்களுடைய வர்த்தக சங்கத்துடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் தென் மாகாணத்தில் இல்லை தென் பகுதியிலிருந்து வரும் எந்த ஒரு அரசியல்வாதியை நாங்கள் நம்ப தயாராக இல்லை, அவர்கள் எவருமே எதுவும் செய்யவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் வைத்து தேர்தல் காலத்திலே வந்த வாக்குறுதிகளையும் வைத்து நாங்கள் இருக்கிற வீதாசாரத்துக்கு நாங்கள் சில நேரங்களில் இந்த மாகாண சபை முறைமையை நடத்த வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன் ஐயா ஜெயசேகரம் அவர்கள் சொல்லியிருந்தார். அவன் ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான் அதை நடத்தி காட்டலாம். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கோ சஜித் பிரேமதாசாவுக்கோ இல்லைண்டா இப்போ வேட்பாளராக தங்களை அறிவித்துக் கொண்டிருக்கும் பட்டியலே சரத் பொன்சேகாவாக இருக்கட்டும், விஜயதாச ராஜபக்சே இருக்கட்டும், அவர்கள் வாக்குறுதிகள் மட்டும்தான் வழங்கலாம் என்று அவங்களுடைய கையில் அதிகாரம் இல்லை. இப்போ ரணில் விக்ரமசிங்க அதை செய்து காட்டவில்லை என்று சொன்னால் அது ஒரு வேட்பாளராக களமிறங்க இருக்கும் ஒருவருடைய நடவடிக்கைப்படி நாங்கள் அதை வைத்து பார்க்கலாம். ஆனால் ஏனைய தரப்பினரிடம் நாங்கள் பேசத்தான் வேணும். நாங்கள் பேசிவிட்டு எதையும் நாங்கள் சாதிக்கவில்லை நாங்கள் சொல்ல முடியாது. நான் நினைக்கிறேன் சந்திரிகா அம்மையார் இருந்த காலப்பகுதியிலே பிராந்தியங்களுடைய ஒன்றியம் என்ற ஒரு புதிய அரசியலமைப்பு கூட எங்களுடைய கையிலே கிடைத்தது. அதை நாங்கள் ஆதரித்ததா இல்லையா என்றது இரண்டாவது ஒரு விடயம். 2015ஆம் ஆண்டிலே நாங்கள் நல்லாட்சி அரசாங்கத்தை ஆதரித்ததூடாக பல விடயங்கள் நடந்தது. அதை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் முன்னாள் அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்கள் அழகாக சொல்றார். அவர் அதை சொல்லும் பொழுது ரவுஃப் ஹக்கீம் அமைச்சர் எதையுமே சாதிக்கவில்லை, சம்பந்தன் ஐயா போன்றவர்கள், சுமந்திரன் போன்றவர்கள் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தை பயன்படுத்தி செய்த விடயங்கள் என்று சொல்லி 50 விடயங்களை அவர் பட்டியலிட்டு சொல்றார். ஆனால் என்ன எங்கட இருக்கிறவருக்கு விளம்பரப்படுத்த தெரியாது. அந்த நேரத்தை நான் இருந்தால் வடிவ விளம்பரப்படுத்தியிருப்பேன். வடிவா நான் ஓண்டையும் ஃபேஸ்புக் லைவ்லேயே போட்டு காட்டிருப்பேன். இவர்களுக்கு அதெல்லாம் தெரியாது, செய்யவில்லை. அதனால பலர் நினைத்தார்கள் எதுவுமே செய்யவில்லை. ஏன் 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்கிறதுக்கு முன்பாக நான் நினைக்கிறேன் அதுக்கு அடுத்த வாரம் பாராளுமன்றத்துக்கு ஒரு புதிய அரசியலமைப்புக்கான ஒரு வரைவு வர தயாராக இருந்தது. வந்திருந்தால் சில நேரம் நிலைமை வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றும் அந்த வரைவை பற்றி பேசுறது வழமை. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நாங்கள் போகும் பொழுது ஜனாதிபதி சில விடயங்களை சொல்லும் பொழுது தென் மாகாணத்தில் இருக்கிறவர்களே சொல்றார்கள், ஏன் சார் நாங்கள் 2017ஆம் ஆண்டு நாங்கள் மாகாண சபைகளை பற்றி நாங்கள் எல்லாம் பேசி இணங்கின அந்த தீர்வு இருக்கு, அந்த ஒப்பந்தம் இருக்கு, நாங்கள் அதை பயன்படுத்தலாம் தானே என்று ஜனாதிபதி அவர்கள் சொல்றார்கள். அண்மையிலே கூட பிரசன்ன ரணதுங்க அவர்கள் என்னை வேறொரு விடயமாக என்னை அழைத்து, வேறொரு விடயம் என்றால் வேறொன்றும் இல்லை, இந்த யூடிஏல கடன் கொடுக்குற ஃபார்ம் இருக்கப்பா, அந்த 12% வட்டிக்கு ஏதோ கடன் கொடுக்குற ஃபார்ம் இருக்கு, அந்த ஃபார்ம் கொஞ்சம் வேணும் என்று கேட்டனால் அதை எடுக்கிறதுக்கு வேற சொல்லி சொன்னார். அந்த விடயத்துக்கு போன நேரத்தில் அந்த ஃபார்ம்லேயும் கிட்டத்தட்ட 40 கொடுத்து முடிஞ்சு இன்னும் 10 இருக்கு, யாருக்கும் வேணுமெண்டா சொல்லுங்க தாரன். இந்த ஃபார்ம் எடுக்க போன நேரத்தில் அவரே சொன்னார், ஜனாதிபதி அவர்கள் இந்த 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு நாங்கள் முதலமைச்சர் அந்த தயார்படுத்தி அந்த ஒப்பந்தத்தை பற்றி கேட்டிருக்கிறார்கள். இப்போ இப்படி ஒரு விடயமும் நடக்கவில்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. எங்களுடைய துரதிர்ஷ்டவசம் சில நடக்க வேண்டிய விடயங்கள் நடந்து முடியவில்லை. ஆனால் இப்போ மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் பெறுது. இதிலே நான் சிவில் சமூகத்திலே இருக்கும் தலைவர்கள், சிவில் சமூக அமைப்புகள், இல்லாட்டி சிவில் சமூக பிரதிநிதிகளை நான் ஒரு காரணம் ஒரு பொழுது நான் குறை சொல்ல போறதில்லை.
ஏனென்றால் பாராளுமன்றத்துக்கு சென்று 4 வருடங்களுக்குள்ளே எனக்கே என்ன இது ஒரே கூட்டத்துக்கு போகிறது, பேசுறது, வாரது, அவங்கள ஒன்றை செய்கிறேன்னு சொல்கிறது, வீட்டை வந்து பார்த்தா மாவட்டத்துக்கு வந்து பார்த்தா அது நடக்கவில்லை. காணியை விடுவிப்போம் என்று சொல்வார்கள், இங்கே வந்து பார்த்தா காணி பிடிக்கிறார்கள். இராணுவ முகாம்களை எழுப்புவோம் என்று சொல்வார்கள், இங்கே வந்து பார்த்தா இந்த இராணுவ முகாம் இந்த காணி வேணும்னு புதுசாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. இப்படி எனக்கு 4 வருஷத்திலே கஷ்டம் என்று சொன்னால் எங்களுடைய வர்த்தக சங்க தலைவர் போன்றவர்கள் நான் நினைக்கிறேன் 40-50 வருடங்களாக இதே போல எதிர்பார்ப்போடு இருந்திருப்பார்கள். நான் இந்த சிவில் சமூக அமைப்புகள் வந்து இந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆராய்வதை இப்படி நான் ஒரு பொழுதும் நான் தப்பாக சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்கள் உண்மையிலே ஒரு கவலையுடன், உண்மையிலே ஒரு மன உளைச்சலுடன், உண்மையிலே இது இனி கஷ்டம் என்ற ஒரு காரணத்தினால் தான் இதுக்கு பின்னால் செல்கிறார்கள். அவர்களுக்கு சரியான விடயங்களை இல்லை, இப்படியும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்துக்கு பின்னுக்கு இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளை நான் ஒரு பொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்களை நாங்கள் மக்களுக்கு அவங்களை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. நான் சின்ன ஒரு உதாரணம் ஒன்று மட்டும் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற அமர்வு நடந்த பொழுது நான் இது சாட்சிக்காக சொல்றேன், மற்றவரிடம் ஊடக நண்பர்கள் கோலடிச்சு கேட்கலாம் நடந்ததா இல்லையாண்டு. நானும் எங்களுடைய அம்பாறை மாவட்டம் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் எம்பி, அத்தோடு எங்களுடைய சம்பந்தன் ஐயாவுடைய இடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட குகதாசன் ஐயாவும், அதோடு இன்னொரு அரசியல்வாதியும், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் கையெழுத்து போட்டு ஒரு அரசியல்வாதியும் இருக்கிறது. இருக்கும் பொழுது தென் மாகாணத்தில் இருக்கும் ஒரு முன்னாள் ஒரு அமைச்சர், தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கருடைய ஒரு புரோக்கராக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு முன்னாள் அமைச்சர் வருகை தந்தார். வருகை தந்து அவருக்கு தமிழும் தெரியும். அப்ப அவர் ஒரு அளவு இவரை தட்டி சொன்னார், என்ன பொது வேட்பாளர் என்று ஏதோ சைன் பண்ணியிருக்கிறீங்க என்று சொன்னார். அப்ப நான் பகுதியாக சொன்னால் இவர் தான் பொது வேட்பாளர் போல என்று, அப்பதான் நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு வாக்கு கொஞ்சம் சேகரிக்கலாம், இவர் தான் பொது வேட்பாளர் போல என்று சும்மா நக்கலா நான் சொன்னேன். நான் சொல்ல அந்த அமைச்சர் சொல்றார், இல்லை இல்லை அப்படி இல்லை, இவர்களுக்குத்தான் பிஸ்னஸ் சரியாக விளங்கும். ஏனென்றால் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பேசினால்தான் பிரதானமான வேட்பாளர் அனைவரும் இவங்களை அழைத்து உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும் எங்களை ஆதரவு தருவதற்கு என்று சொல்லுவார்கள் என்றதை அந்த இடத்திலே சொல்லியிருந்தார். இது சிவில் சமூக அமைப்பில் இருக்கிற தலைவர்களுக்கு தெரியாது. இல்லாட்டி சிவில் சமூக அமைப்பில் இருக்கிற தலைவர்கள் இது நேரடியாக நீங்கள் காண மாட்டீர்கள். ஆனால் இது நடந்து கொண்டிருக்க ஒரு பக்கத்தால், இது நடந்து கொண்டிருக்க ஒரு பக்கத்தால். நாங்கள் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எவ்வாறு எங்களுடைய பேரும் பேச வேணும். இன்று நாங்கள் 13 எல்லா தலைவர்களும், நான் இன்று காலையிலே கூட வரும் பொழுது சொல்லியிருந்தேன், எல்லா தலைவர்களும் 13ஆம் திருச்சட்டத்துக்கு அங்கால பேசுற மாதிரியே இல்லை, ஒன்றும் இல்லை. No 13 minus, no 13 plus, only 13 என்று ஒருவர் சொல்றார். இன்னொருவர் சொல்றார், நாங்கள் 13 தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை தாண்டி ஒரு தீர்வு என்று சொல்றார். அது எப்படியான தீர்வு என்று சொல்லவில்லை. ஜனாதிபதி அவர்களும் கூட மாகாண சபையில் இருக்கிற அதிகாரங்களை தாரன் தாரன் என்று சொல்றார், இன்னும் தரவில்லை. நாங்கள் ஆக குறைந்தபட்சம் கேட்டது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அந்த சபையிலே பாராளுமன்றத்தை முன்வைத்துக்கும் தனிநபர் சட்ட மூலத்தை அமுல்படுத்தி மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய சட்ட திருத்தங்களையாவது கொண்டு வர வேண்டும் என்று சொன்னதை கூட அவர் சொல்லியிருக்கிறார். 8ஆம் மாதம் அளவிலே செய்வோம் என்று பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இதை தாண்டி நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் கேட்கறதுக்கு சிவில் சமூக அமைப்புகள் எங்களுடன் ஒன்றாக சேர்ந்து ஒரு பணியை ஆரம்பிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இந்த சபையிலே முன்வைக்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய சந்திரகுமார் அண்ணன் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், இந்த ஒற்றுமையை பற்றி. ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை என்று சொல்லி சொன்னால் உண்மையிலே தமிழ் அரசியல்வாதிகள் எல்லா கட்சிகளுக்குள்ளுமே ஒற்றுமை இருக்கின்றது. அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை பற்றி நாங்கள் பேசுவதில்லை. ஒரு நாள் நான் நினைக்கிறேன், நாங்கள் இந்திய தூதுவரோ யாரோ ஒரு தூதுவரை சந்தித்த பொழுது அவர்களும் இதே போலதான் ஒற்றுமையாக நீங்கள் வர வேண்டும், ஒற்றுமையாக நீங்கள் வர வேண்டும், ஒற்றுமையாக நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் என்ன ஒற்றுமையாக வர வேண்டும், என்ன கேட்க வேண்டும்? அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் இருக்கிற அனைத்து கட்சியிலும் ஒரே ஒரு விடயத்தை சொன்னது, ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இதிலே கையெழுத்து போட்டு தர தயார் என்ற செய்தியை சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் இந்த இடத்தில் இருக்கிறார். அவரும் அந்த கூட்டம் அவர் இல்லாமல் இருக்க அந்த கூட்டம் அவர் நான் போகாம மன்னிக்கணும், அவர் போகாத நான் போன கூட்டமாக இருக்க முடியாது. ஒரு தூதுவரை சந்தித்தனா நிச்சயம் அவர் அழைத்திருப்பார்கள். ஆனால் அந்த கூட்டத்திலே சொன்ன விடயம் ஒற்றுமையாக வாருங்கள், நாங்கள் இந்த ஒற்றுமையாக உங்களிடம் ஒரு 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 ஒப்பந்தத்தை தாரோம். ஒரு வேணுமென்றால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வர்த்தக சங்க தலைவர் ஐயாவிடம் இந்த பொறுப்பை நாங்கள் கொடுக்கலாம். இந்த சபையிலே வைத்து எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வுக்கு நாங்கள் அனைவரும் தயார் என்ற கையெழுத்தை வேண்டி நீங்கள் எல்லா தூதருக்கும் கொடுங்க, எல்லா ஜனாதிபதிக்கும் கொடுங்கள். இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை எப்படி அடைவதுன்றதை பற்றி தான் எங்களுக்குள்ளே குழப்பம் இருக்கு. ஒரு சமஷ்டி தீர்வை அடைவதற்கு எப்படி நாங்கள் என்னென்ன விடயங்களை இன்று செய்ய வேண்டும் என்றதை பற்றி எங்களிடம் குழப்பங்கள் இருக்கின்றது. அதை ஒன்றும் செய்ய இயலாது, அதை ஒன்றும் செய்ய. இன்று காலையிலே கூட கொழும்பிலிருந்து வரும் பொழுது இங்கே வருவதற்கு 3 வழிகள் இருந்தது. அதிலே ஏதாவது ஒரு வழியில வந்தால் வந்து அடையலாம், சில வழியில வந்தால் கஷ்டம். அதே போலதான் அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நாங்களே வீணாக வெளியில வந்து ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, சமூகத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லை, எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எவராவது ஒருவர் சொல்லட்டும், பாராளுமன்றத்திலே பிரதித்துவம் இல்லாத அரசியல் கட்சியிலும் பரவாயில்லை, அவங்களையும் சேர்த்துக் கொள்ளும். அவங்களும் எவரும் சொல்ல மாட்டார்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு எங்களுக்கு வேண்டாம் என்று. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த ஒற்றுமையான ஒரு விடயத்தை நாங்கள் கையில் எடுத்து எல்லா வேட்பாளரையும் நாங்கள் சந்திப்போம். சிவில் சமூக அமைப்புகளுடைய தலைவர்களாக நீங்களும் வாங்க, அதுக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்பாடு செய்யலாம். அண்மையிலே நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் ஊழல் மோசடிக்கு எதிராக நாங்கள் ஒரு விவாதத்தை கூட நடத்த தயார். தென்னிலங்கையிலே இருக்கிறவர்களே தமிழ் அரசியல்வாதிகள் முன்வந்து இந்த தமிழ் வேட்பாளருக்கு இடையில் இருக்கிற கேள்விகளை கேட்டு எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை எடுத்து தர வேண்டும் என்று எங்களை நம்பியிருக்கும் பொழுது தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்யாமல் விடுவோமா?
அப்போ ஒரு அப்படியான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். ஏன் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை சரி, ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது 2019ஆம் ஆண்டாக இருக்கட்டும், 2015ஆம் ஆண்டாக இருக்கட்டும், 2000 நண்பர் சாயந்தரர் கையாலே இப்படி காட்டுறார், இதோட நான் முடித்துக் கொள்கிறேன். 2005ஆம் ஆண்டாக இருக்கட்டும், இந்த அனைத்து தேர்தலிலுமே ஒரு ராஜபக்ச ஒருவர் இருந்தார் தேர்தலில். இதுதான் நான் நினைக்கிறேன் 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு முதலாவது ஒரு தேர்தல் ஒரு ராஜபக்ச ஒருவர் தேர்தலிலே போட்டி போடாத ஒரு தேர்தல். அவ்வாறான நேரத்திலே நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு குழப்பம் வரும். என்றால் ஒரு ராஜபக்ச ஒருவர் தேர்தலிலே போட்டி போட்டால் 2005ஆம் ஆண்டை விட்டு ஏனைய தேர்தல் அனைத்திலுமே ஒரு ராஜபக்ச ஒருவரை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்றதை நாங்கள் அனைவரும் உறுதியாக இருந்திருக்கிறோம். அப்ப இந்த ஒரு தேர்தலிலே ஒரு ராஜபக்ச, இது இன்றைய நிலையிலே ஒரு ராஜபக்ச தேர்தலிலே போட்டி போடவில்லை. அப்ப இன்றைய நிலையிலே நாங்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் தீர்வை தரக்கூடிய இந்த மூன்று வேட்பாளர் ஒருவர் வெல்ல போறார், எப்படியும் ஒரு ஆள் வெல்ல போறார். அப்படி வெல்லக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது வடக்கு கிழக்கிலே வெளியிலே இருக்கும் தமிழ் மக்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேணும். நாங்கள் வடக்கு கிழக்கிலே நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பிரதேசத்தை நாங்கள் இருக்கலாம். சில நேரங்களிலே இந்த பொது வேட்பாளர், சில நேரங்களிலே ஒரு சில பொது வேட்பாளர் களமிறங்க தயாராக இருக்கிறவர்கள் வடக்கு கிழக்குக்கு வெளியிலே இருக்கும் தமிழ் மக்களுக்கு பாதகமான சில விடயங்களையும் செய்யக்கூடிய சூழல் வரலாம். போலரைசேஷன், நாங்கள் எங்களுடைய அங்கே வெளியிலே இருக்கிற தமிழ் மக்களை, வெளி மாவட்டங்களில் இருக்கிற தமிழ் மக்கள் அவர்கள் கேட்பார்கள், வடக்கு கிழக்கில் எப்படி கேட்குறாங்கன்னா நீங்கள் போங்க வடக்கு கிழக்கு. என்றால் கலவரம் என்றது இந்த நாட்டில் உருவாகிறது ஒரு சின்ன ஒரு விடயம். நாளைக்கு உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பிலே அம்பிட்டிய சுமன்ரத்ன தேரர் என்று ஒரு அடாவடி பிக்கு இருக்கிறார். அந்த பிக்கு நாங்கள் போராட்டம் செய்கிற எல்லா இடத்தையும் வருகை தருவது. இப்போ நாங்கள் அடிக்கடி பேசிக்கொண்டு வரும் விடயம், இராணுவ புலனாய்வு துறைக்கும் நாட்டிலே நடக்கும் சில விடயங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்று பேசுகிறோம். அவர்களே ஒருவரை செட்டப் பண்ணி ஒரு பிக்குக்கு ஒரு அரைஞ்சு விட்டார் என்று சொன்னால் இலங்கை முழுவதும் ஒரு கலவரம் நடக்கும், 2 மணி அதுவும் காணும். அப்படியான ஒரு சூழல் கூட பொது வேட்பாளர் ஒருவரை தமிழர்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த பொது வேட்பாளர் இப்படியான தீவிரமான விடயங்களை சொல்லியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் வடக்கு கிழக்கு வெளியிலே இருக்கும் அனைத்து தமிழ் மக்களும் மீண்டும் வடக்கு கிழக்கிலே நீங்கள் போங்கன்னு சொல்லி ஒரு நிலவரத்தை எடுத்தால் அதுக்கும் நாங்கள் பொறுப்பாக இருக்க வேண்டியவர்களாக இருப்போம். அப்ப இந்த விடயங்கள் அனைத்தையும் வைத்து நாங்கள் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரே ஒரு விடயம், இன்று எங்களுடைய கையிலே ஆயுதங்கள் இல்லை. நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம், பொருளாதாரத்தை எங்களுடைய ஆயுதமாக நாங்கள் கையிலே எடுக்க வேண்டும். 83ஆம் ஆண்டு கலவரம் நடக்கும் பொழுது வர்த்தக சங்கத்துடைய தலைவருடைய தலைமை உரையிலே அவர் சொல்லியிருந்தார், நாடு முழுவதும் எங்களுடைய தமிழர்கள் தான் பெரிய ஒரு பலமான வர்த்தகர்களாக இருந்தார்கள் என்று. இலங்கையிலே பெரிய வர்த்தகராக சினிமா படம் கூட எங்கடவர்கள் தான் எடுத்தார் சொன்னார். மீண்டும் அந்த பொருளாதாரத்தின் ஊடாக எங்களுடைய சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய பொருளாதாரத்தின் ஊடாக எங்களுடைய தமிழினத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான சில திட்டங்களை நாங்கள் நடத்துறதாக இருந்தால், நாங்கள் எங்களுடைய ஆதரவுடன் தெரிவு செய்யப்படும் ஒரு ஜனாதிபதியை பயன்படுத்தி எங்களுடைய அரசியல் அதிகாரங்களை எடுக்கிறதுக்கு செயல்படலாம். அது செயல்பட்டு கொண்டிருக்கும் வரைக்கும் நல்லாட்சி காலப்பகுதியை நாங்கள் செய்தது போல பல வேலைகளை செய்து எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லி, இந்த 83ஆம் ஆண்டு நினைவேந்தல் கலவரத்துக்கான நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாடு குழுவினருக்கும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.